நான் புரியுறேன், கூட நான் புரியுறேன். டவுன்லோட் பண்ணுமா? அவதான் அவதாமா. ஓ சொட்டா. ஓ எக்க தோனி, ஓ எக்க தோனி.
சண்டை மாதம் மாதம் நம்ம சண்டை மட்டும் நம்ம சண்டை.
பாருங்கப்பா, ஆரம்பிச்சது இந்த பொம்பளை தான். இந்த ஒரு பொம்பளை ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சது சூர்யா. இங்க நிக்கிற மாதிரி இவன் தான் ஆரம்பிச்சாம்பா. நிக்கிற மாதிரி இவன் தான் ஆரம்பிச்சாம்பா. உலமையே
பல்லு இங்க வருது.
பல்ல.
ஆமா, சோம்பல பப்பி பாடி.
DAD AD யாருது? யாருது? யார் போன் அடிக்கிறது?
Brother, praise Lord.
Praise Lord. Praise Lord.
நான் அட்வொகேட் சரவணன் பேசுறேன். இப்போ ஏதோ பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்கு, நான் பார்த்தேன் நியூஸ்ல.
சரிங்கண்ணா, பிரைஸ் லார்டுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா.
என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை?
ஆனா நாங்க துறையூர்ல ஒரு 1.5 வருஷமா ப்ரேயர் நடந்துட்டு இருக்குதுண்ணா. அங்க உள்ள மக்கள் எல்லாருமே நம்ம சர்ச்சில் ஞான ஸ்நானம் எடுத்த மக்கள், சரியா?
ஓகே.
நரிக்குறவ மக்கள். அவங்க பல வருடங்களாகவே சர்ச்சுக்கு வந்ததுனால இப்போ அவங்க அங்க ப்ரேயர் நடத்தணும்னு சொன்னதுனால நாங்க அவங்க அங்க போய் ப்ரேயர் நடத்திட்டு இருக்கோம்ண்ணா. ஸோ இது 1.5 வருஷமாவே ப்ரேயர் நடந்துட்டு இருக்கு. சமாதானமா எல்லா மக்களும் ஐக்கியமா அன்பா சமாதானமா தான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இப்போ திடீர்னு இந்த சண்டே வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட வாலிபர்கள் சிறுவாச்சூர்ல இருந்து வந்து இங்க ப்ராப்ளம் பண்ணாங்க. இங்க உள்ள சில வாலிபர்களை தூண்டி விட்டு அதுக்கப்புறம் இந்து முன்னணியினரும் சேர்ந்து இது பிளான் பண்ணி ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை, சமாதானமா போயிட்டு இருக்கிற இடத்துல அவங்களா வந்து சண்டைக்கு வந்தாங்க. அவங்களே போலீஸையும் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, இங்க உள்ள மக்கள் எல்லாம் ஊழியக்காரருக்கு பாதுகாப்பா நின்று சின்ன பிள்ளைங்க வாலிபர்கள் எல்லாமே ஊழியக்காரரை சுற்றி முழங்கால் படிட்டு ஜெபித்தாங்க, ஐயாக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. அதே நேரத்துல இன்னொரு குரூப் என்ன பண்ணிட்டாங்க, எங்க இடத்துல வந்து நீங்க ஏன் சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பேசி துரத்திட்டாங்க. சோ போலீஸ்
இல்ல இல்ல, எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க துறையூர் திருச்சி மாவட்டம் தானே?
ஆமாண்ணே,
துறையூருக்கும் சிறுவாவூரா என்ன ஊர் சொன்னீங்க?
சிறுவாச்சூர்ன்றது பெரம்பலூர் மாவட்டம்.
அங்க இருந்து ஒரு சில பசங்க இந்து முன்னணியை சேர்ந்தவங்க இங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. உங்க ஊருக்கும் அவருக்கும் எவ்வளவு தூரம் டிஸ்டன்ஸ்?
ஆமா, சிறுவாச்சூருக்கும் துறையூருக்கும் ஏறக்குறைய 30ல இருந்து 40 கிலோமீட்டர் இருக்கும் தான்.
எவ்வளவு இருக்கும்?
30ல இருந்து 40 கிலோமீட்டர்.
இப்ப அங்க இருக்கிற நபர் உங்க கிராமத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்களா?
ம் ஆமாண்ணா, இங்க வந்து பிரேயர் நடந்துட்டு இருந்ததுல வந்து பிரச்சனை பண்றாங்க.
நீங்க வந்து எத்தனை வருஷமா நடக்குது அங்க பிரேயர்?
இங்க இப்ப ஒரு 1.5 வருஷமா நடந்துட்டு இருக்குதுண்ணா. சோ அது அமைதியா போகுது. உள்ள உள்ள எல்லா மக்களும் அங்க எல்லா தரப்பட்ட மக்களும் இருக்காங்க. ஐ மீன் ஹிந்துஸும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க. சோ எல்லாரும் அன்பா.
இப்ப யாருக்கும் இடையூறு இல்லாம நீங்க பிரேயர் நடத்துறீங்க. ஆனா இப்ப நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மதம் மாத்துனீங்க அப்படின்னு சொல்றாங்களா?
ஆமா,
அது உண்மையா எப்படி? அது யாராவது நீங்க கட்டாயப்படுத்தி வர வச்சீங்களா?
கட்டாயப்படுத்தி எல்லாம் யாரையுமே வர வைக்கலன்னா இது அதை பாக்குறதே ஒரு ஃபன்னியா இருக்கு. அது யாரையுமே கட்டாயப்படுத்த கிடையாது, சரியா? இது வந்து அவங்க கேக்குறதுக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது. நாங்க அமைதியா நடந்துட்டு இருக்கிறதுல திடீர்னு அவனுங்க வந்து பிரச்சனையை கிளப்பி இருக்கிறானுங்க. ஓகேவா? சோ ஃப்ரம் நோவர் இவ்வளவு நாள் பீஸா இருக்கிற இடத்துல வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டு ஒரு இதா ப்ராப்ளமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போலீஸும் அமைதியா எங்களை என்ன பண்ணிட்டாங்க, பாதுகாப்போடு வெளியே அனுப்பிட்டாங்க. டீடைல்ஸ் மட்டும் வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க.
போலீஸ் வந்து உங்க இடத்திற்குள்ள அவங்க அந்த பசங்க வந்து பிரச்சனை பண்றாங்க, கரெக்டா?
ம் ஆமா, பிரச்சனை பண்ணாங்க.
ஆனா போலீஸ் வந்து உங்களை அனுப்பிட்டு அவங்கள வந்து எதுவும் செய்யலையா? நடவடிக்கை எடுக்கலையா அவங்க மேல?
ஆமா, அவங்க மேலயும் நடவடிக்கை எடுக்கல, அவங்களையும் அனுப்பி விட்டுட்டாங்க. எங்களையும் பாதுகாப்பா வெளியே கூட்டிட்டு வந்துட்டாங்க. சோ பாதுகாப்பா எங்களை வெளியே கூட்டிட்டு வரும்போது பாது வெளியில எங்களை ஸ்டாப் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் டீடைல் வாங்குறதுக்கு எங்களை ஸ்டாப் பண்ணாங்க. அதை கேள்விப்பட்டு மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்க ஐயாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சாலை மறியலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள எஸ்ஐ சார் கூட போன் பண்ணி சொன்னாங்க, சார் இது மாதிரி சாலை மறியல் எல்லாம் பண்றாங்க, உங்களை போக சொல்லுங்க சார்னு போன் பண்ணாங்க. சோ அதனால நாங்களும் சொன்னோம், ஒன்னும் இல்ல, டீடைல் மட்டும் தான் வாங்குறதுக்கு போன் பண்ணியிருக்கிறாங்க.
உங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவா இருக்கிறாங்க. எவ்வளவு மக்கள் இருக்காங்க ஆதரவா?
ஆமா ஆனா அங்க உள்ள ஏறக்குறைய 50-60 பேருக்கு மேல இருக்கிறாங்கண்ணே ஆதரவா.
இப்போ இந்த இந்து முன்னணியை சேர்ந்தவங்களுக்கும் அந்த சிறுவாத்தூர் வந்தாலும் அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க ஏன் இங்க வந்து பிரச்சனை பண்ணணும் 30 கிலோமீட்டர் தாண்டி?
அவங்க வந்து இப்போ நரிக்குறவர்களுக்குள்ளே அந்த இந்து முன்னணியினர் இருக்கிறாங்க போல. சோ அவங்களால உருவாக்கப்பட்டு இங்க அனுப்பப்பட்டதுண்ணே.
அவங்களோட பேர் என்ன தெரியுமா?
இல்லண்ணே, இல்ல அவங்க பேரு எதுவும்
ஏதாவது போட்டோ புகைப்படம் என்ன வச்சிருக்கீங்களா அந்த பசங்களோடது?
அந்த பசங்களோடது நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஒரு கேங்கா நின்னுட்டு இருந்த போட்டோஸ் தான் இருக்குது.
ஸோ அந்த போட்டோஸ் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி தரேண்ணே.
சரி, உங்களை ஏதாவது சண்டை போட்டு அடிச்சாங்களா? தொந்தரவு எதனா கொடுத்தாங்களா? கெட்ட வார்த்தை எதனா பேசினாங்களா?
இல்ல, கெட்ட வார்த்தை பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களை யார்டா இங்க வர சொன்னது அப்படி இப்படின்லாம் இது பண்ணாங்க. என்னடா பண்றீங்க அப்படின்னு சொல்லி அப்பா தான் மூத்த போதகரா இருக்கிறாங்க, அவங்க கைய வந்து புடிச்சு திருப்பினாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்க எதுவும் புகார் கொடுக்கலையா?
இல்ல அண்ணா, போலீஸ் எங்கள்கிட்ட இத பத்தி எதுவுமே கேட்கவே கிடையாது.
ம்.
ஏன் பண்றீங்க இது பண்றீங்க அப்படின்னு எதுவுமே கேட்க கிடையாது. சார் நீங்க அமைதியா நீங்க போங்க சார் பாத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லி எங்களை போலீஸ் அனுப்பிட்டாங்க. வராதீங்கனோ இல்ல ஏன் வந்தீங்கனோ எதுவுமே இத பத்தி கேட்க கிடையாது.
சரி, நீங்க ஒன்னும் ஒரி பண்ண வேண்டாம். இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடு.
சரிங்கண்ணா.
அவங்கவுங்க விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்கலாம் சட்டம் சொல்லுது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ரெண்டாவது, நீங்க வந்து யாருக்கும் இடையூறு இல்லாம பிரேயர் நடத்தலாம். அப்படி தொடர்ந்து வந்து இந்து முன்னணி சேர்ந்தவங்க மறுபடியும் மீண்டும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்கன்னா நாம வந்து கிறிஸ்தவ முன்னணி சார்பா முறையா நம்ம புகார் கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
தமிழக முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்கவுங்க இடத்துல வந்து நீங்க பிரேயர் நடத்திக்கலாம். சிறுபான்மை ஆணையர் வந்து நீங்க பிரேயர் நடத்துற தொல்லை கொடுத்தா எனக்கு தகவல் கொடுங்க, அவங்க மாதிரி நடவடிக்கை எடுக்கிறேன்னு மாண்புமிகு ஜோ அருண் அவர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க பிரேயர் நடத்துங்க, அது உங்க உரிமை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
யாருக்காகவும் ஸ்டாப் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகேங்கண்ணா.
நாளைக்கு போலீஸ் வந்து இல்லோ போலீஸ் வந்து நடத்தக்கூடாது சொன்னாங்கன்னா, சார் எங்க உரிமை நாங்க நடத்துறோம், எங்க இடத்துல நாங்க நடத்திக்கிறோம், யாருக்கு இடையூறு கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
அப்படி இவங்க 30 கிலோமீட்டர் தாண்டி இங்க வந்து எங்க தடுக்கிறதுக்கு என்ன என்ன ரைட்ஸ்ல எங்களுக்கு கேக்குறாங்க.
ஓகே.
இந்து முன்னணியை சேர்ந்த அமைப்பு தொடர்ந்து இப்படிதான் தமிழ்நாட்டுல செய்யறாங்க. உடனடியா அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எங்களை பிரேயர் பாதுகாப்பு கொடுங்க நீங்க கேளுங்க.
சரி
அதை தாண்டி உங்களுக்கு மீண்டும் காவல்துறையோ இல்ல இந்து முன்னணி தொந்தரவு கொடுத்தாங்கன்னா அடுத்தது கிறிஸ்தவ முன்னணி அங்க ஒரு போராட்டம் அறிவிப்போம்.
சரிங்கண்ணா. ம்
நீங்க கவலைப்படாதீங்க, சரியா?
சரிங்கண்ணா. சரிண்ணா.
நாங்க உங்களோட வழக்கறிஞரா கிறிஸ்தவ முன்னணி இயக்கமா நாங்க உங்க கூட இருப்போம். நீங்க தைரியமா நடத்துங்க, கவலைப்படாதீங்க, சரியா?
சரி, thank you so much.
அப்ப இந்த நியூஸ்ல வந்த செய்தி வந்து பொய்யான செய்தி, கரெக்டா? நீங்க மதமாற்றம் பண்ணல.
ஆமாண்ணா, இதே இது தந்தி நியூஸ் பேப்பர்லயும்.